எனக்கு சமுதாய கொடுமை. எவ்வளவு ஏச்சு பேச்சுகள் நான் வாங்கியிருப்பேன். இன்னைக்கு எனக்கு முப்பத்தி ஆறு வயசு. அன்னைக்குங்க நான் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுல நான் வாழ்க்கையை இழந்துட்டேன். வரும்போது பஸ்ல தொந்தரவுகள், சமுதாயம் என்னங்க காரணம்? பின்னாடி இருந்து கையை விட்டு சீட்ல இருந்து வந்து இடுப்ப கிள்ளுவான். நான் பயப்படலையே. ஏழு ஏழு பேர் எட்டு பேர் தான் இருக்காங்க பஸ்ல. எந்திரிச்சு அவனை அடிச்சேன், கையை இறுக்கியா புடிச்சுக்கிட்டேன். கண்டக்டரை கூப்பிட்டேன், உடனே பேசி அவனை கீழே இறக்கி விட்டாங்க. நீங்க வந்து தைரியமா இருங்க. சமுதாயம் தாங்க கேடுகட்ட சமுதாயம். அவங்கள பத்தி கவலை, இந்த ட்ரெஸ் போட்டாலும் தப்பு, போடலைன்னாலும் தப்புங்க. சாலை நல்லா போட்டிருந்தாலும் ஒரு பக்கம் தெரியுதுங்கண்ணா. என்ன வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கட்டும், அவன் பேசுறவன் பேசிட்டே தான் இருப்பான். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது வீடா சமூகமா? வீடுன்னு சொல்றாங்க, சமூகம்னு சொல்றாங்க. காரணம் இருக்கு, வீடும் இருக்கு சில இடத்துல. ஆனா வீட்டுல தடை இருந்தாலும் நம்ம எல்லா விஷயங்களும் வீட்டுல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சமூகம் தான் காரணம்னு நான் சொல்றேன். வீட்டுல இருக்கவங்க அம்மா அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கும், தான் பொண்ணும் வெளியில போகணும், நல்லபடியா இருக்கணும், வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனா வந்து இந்த சமூகம் தான் தடையா இருக்கு. இங்கிட்டு போனா என்ன, அவங்க மனசோட நம்மளை அனுப்பிடுவாங்க அம்மா. ஆனா சுத்தி இருக்கவங்க அவங்க யாரு? சமுதாயம், சமுதாயம் தான். அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்நேரத்துல அனுப்பிடுறியே உன் பொண்ண, இப்படி வரும் அப்படி வரும். சமூகத்துல நடக்கிறது அந்த மாதிரி. பொண்ணு வீட்டுல இருக்கவங்க பயப்படுறதுக்கு காரணமே சமூகம் தான். இப்ப அந்த பொண்ணை அவங்க அம்மா கூட்டிட்டு வந்தாங்க, வீட்டுல தடைன்னு கிடையாது. அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு வேணும். அந்த பொண்ணோட கூட அவங்க அம்மா வந்துட்டு வந்தா அவங்களுக்கு ஒரு மன திருப்தி, நம்ம பொண்ணை பாதுகாப்பா போயிட்டு கூட்டிட்டு வந்தாங்க. சமூகம் அப்படி இருக்கு, நம்பி அனுப்ப முடியல. ஆனா நம்ம பொண்ணு சாதிக்கணும்னு அவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் எப்படி அது வீடு தடைன்னு சொல்ல முடியும்? சமூகம் தான் தடையா இருக்கு, அதான் உண்மை. இப்ப எங்க அப்பாலாம் வந்து நாங்க ரெண்டு பொண்ணு அண்ணன். ஆனா அண்ணன் வந்து படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி அதெல்லாம் எங்க அப்பா கண்டுக்க மாட்டாரு. பொண்ணாதான் வந்து நல்லா பாத்துக்கிட்டாரு. இங்கிட்டு ஒருத்தர் இங்கிட்டு ஒருத்தர் உட்கார வச்சுதான் சோறு ஊட்டுவாரு. உனக்கு என்ன படிக்கணுமோ படி, எதை பத்தியும் கவலைப்படாதன்றுவாரு. ஆனா ரெண்டு பேருமே திமிரு பண்ணி நாங்க நாங்க எங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணி ரெண்டு வீட்டுக்காருமே சரியில்லை, ஏன்னா இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணனால. அவங்க பாத்திருந்தா நல்லாதான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் முடியல, அவங்கவுங்க வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்க அப்பா, நீ என்ன படிக்கணுமோ படி, நீ வந்து படிப்பு உனக்கு வாழ்க்கையில பெண்ணுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். நீ கணவன் இருந்தாலும் இல்லைனாலும், நாளைக்கு வந்து அவன் இல்லைனாலும் ஒரு இருந்தாலும் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு காலே முடியாம போயிடுச்சு, என்ன பண்ணுவோம்? நம்மள்ட்ட படிப்பு இருந்தா பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கு போய் நம்ம பிள்ளைய நம்ம பார்க்க முடியும், நமக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். இப்பயும் களை எடுக்க கூட வீட்டுல போயிட்டு தான் இருக்காங்க. ஊருக்குள்ள கிராமப்புறங்கள்ல களை எடுக்கிறதுல இருந்து குளத்து வேலையில இருந்து சமையல் வேலை என்னென்ன வேலை கிடைக்குமோ போயிட்டு. ஆனா அந்த பையன் படிக்கலைன்னா இப்பெல்லாம் கண்டுக்கிறது இல்ல, படிக்கலைன்னா போறான், எந்த கூலி வேலையா பார்க்கட்டும். ஆனா பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. எங்க ஊர்ல படிக்காத பிள்ளைன்னு எந்த பிள்ளையுமே பார்க்க முடியாது. கண்டிப்பா எல்லாத்தையுமே படிக்க நல்லபடியா பண்ண, எல்லாம் நர்சிங்கு, டீச்சிங்கு, இன்ஜினியரிங் எல்லாமே படிக்க வைக்கிறாங்க. ஆனா பசங்களை பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தான் படிப்பானுங்க. ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு ஆனோடனே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அம்மா அப்பாவை விட்டுட்டு போயிடறானுங்க. ஆனா பெண்கள் கல்யாணமே ஆனாலும் அந்த வீட்டுக்கார்ட்ட சொல்லி தான் அம்மாவுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கறி சமைச்சாலும் கூட ஒரு வாய் சோறு போடுதுங்க. பெண்கள் அந்த அளவுக்கு இருக்காங்க. பெண்கள்ங்கிற நம்ம பெருமைப்பட்டுக்கணும். பெண்களை பிறந்ததுக்கு நம்ம உண்மையிலே பெருமைப்படணும். சமுதாயம் தாங்க காரணமா இருக்கு. நான் இங்க படிச்சு முடிச்சேன். இங்க படிக்கும் போதே எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள்ங்க. எங்க நைட்டு நான் காலையில ஒரு பக்கம், ஏன்னா நான் பசங்களையும் வளர்க்கணும், காலையில ஒரு பக்கம் வேலைக்கு போவேன், மதியம் வந்து ஈவினிங் காலேஜ் போவேன், நைட்டு வீட்டுக்கு போக ஒன்பதே கால் ஆகும். ஏதாவது சொல்லுவாங்க எங்க அப்பா அதெல்லாம் சொல்ல, நீ நான் உடனே வீட்டுல வருத்தப்பட்டுக்கிட்டு அந்த அம்மா சொன்ன மாதிரி அழுதுகிட்டு, அவங்க வீட்டுக்கார கொடுமைனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை, எனக்கு சமுதாய கொடுமை. எவ்வளவு ஏச்சு பேச்சுகள் நான் வாங்கியிருப்பேன். இன்னைக்கு எனக்கு முப்பத்தி ஆறு வயசு, அன்னைக்குங்க நான் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுல நான் வாழ்க்கையை இழந்துட்டேன். அவ்வளோ பேச்சு இருக்கும். நான் வீட்டுக்கு போயிட்டு எங்க அப்பாட்ட ரெண்டு மூணு டைம்லாம் லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு, அப்ப விவரம் தெரியல எனக்கு. நான் விளையாட போவேன், படிப்பேன், டியூஷன் போவேன், கிரவுண்ட்ல இருப்பேன், அது மட்டும் தான் என்னோட வாழ்க்கையா இருந்துச்சு. எனக்கு குடும்ப வாழ்க்கை தெரியல, ஊர் இப்படி சமுதாயம் இப்படி பேசுன்றது எனக்கு எதுவுமே தெரியல. அதனால ரொம்ப அழுதுட்டு அப்பாட்ட போய் சொல்லுவேன். அவர் சொல்லுவார், ஒரு சொரியும் சொங்கட்டுமா இருக்குமே, ஆயிரம் பேர் ஆயிரம் வம்பிழுப்பாங்கடா, அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, உன்னை வம்பிழுக்க தான் செய்வாங்க. உன்னோட குறிக்கோள் என்ன, படிக்கணும், படிச்சு உன் கையில பத்தாயிரம் ரூபாய் நீ சம்பாரிச்சுன்னா உன் பிள்ளை கொஞ்சம் வளர்ந்துரும், நீ பாத்துக்கோ, உன் பிள்ளை பத்து வருஷம் கழிச்சு வந்து உன்னைய பாத்துக்கோ, சமுதாயத்தை பத்தி கவலைப்படாதேன்னு சொன்னாரு. படிச்சேன். படிச்சுட்டு இங்க வேலை சரியா இல்ல. திருப்பூர்ல போய் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணேன். ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் கிடைக்கும், சனிக்கு அந்த ஒரு நாளாவது வீட்டுக்கு போவோமே, ஒரு மாசம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை நைட்டு ஈவினிங் ப்ராக்டிஸ்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்பி வருவேன். நான் வரும்போது லேட்டா லேட் நைட் ஆயிரும், நைன் தேர்ட்டி அந்த மாதிரி டென் ஓ கிளாக் கூட ஆயிரும். என்னை வந்து கூப்பிட்டு போவாங்க. வரும்போது பஸ்ல தொந்தரவுகள், சமுதாயம் என்னங்க காரணம், பின்னாடி இருந்து கையை விட்டு சீட்ல இருந்து வந்து இடுப்ப கிள்ளுவான். நான் பயப்படலையே, ஏழு ஏழு பேர் எட்டு பேர் தான் இருக்காங்க பஸ்ல. எந்திரிச்சு அவனை அடிச்சேன், கையை இறுக்கியா புடிச்சுக்கிட்டேன். கண்டக்டரை கூப்பிட்டேன், உடனே பேசி அவனை கீழே இறக்கி விட்டாங்க. நீங்க வந்து தைரியமா இருங்க. சமுதாயம் தாங்க கேடுகட்ட சமுதாயம். அவங்கள பத்தி கவலை, இந்த ட்ரெஸ் போட்டாலும் தப்பு, போடலைன்னாலும் தப்புங்க. சாலை நல்லா போட்டிருந்தாலும் ஒரு பக்கம் தெரியுதுங்கண்ணா. என்ன வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கட்டும், அவன் பேசுறவன் பேசிட்டே தான் இருப்பான். நீங்க நம்ம பெண்கள் நம்ம பக்கத்து வீட்டுல இப்ப சொன்னாங்க, அஹ் பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படி பேசுறாங்க. நான் யாரு பக்கத்து வீடு? எனக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கு நான் பக்கத்து வீடு, இங்கிட்டு இருக்கவங்க எனக்கு பக்கத்து வீடு. நம்ம வந்து அவங்க வீட்டுல இருந்து ஒரு பெண்ணு வெளியில போகும்போது இது பண்ணும்போது நம்ம முதல்ல நாலு பேரு சேர்ந்து அதை பேசாம இருக்கணும். ஒண்ணு அவங்கள வந்து நம்ம ஊக்குவிக்கலைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நம்ம தடையா இருக்கக்கூடாது. அதை சொல்லி அவங்க அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்ம சொல்லாம இருந்தோம்னாவே போதும், அவங்களே அவங்க வேலையை பாத்துக்குவாங்க. நம்ம முதல் கரெக்டா இருங்க. நம்ம தான் சமுதாயம், சுத்தி இருக்க வீடு தான் சமுதாயம். வெளியில வர நாய் அதெல்லாம் பாத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட இங்க பக்கத்துல தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நானூறு ரூபா சம்பளம் ஆறு மணி வரைக்கும் பார்த்தா. அன்னைக்கு வேலை இருந்துச்சு, இன்னும் ஒரு மூணு மணி நேரம் பாருங்க, முன் இன்னும் இரநூறுவா சேர்த்து தரேன் கொட்டி. சரி ஒன்பது மணி வரைக்கும் தானே, ஒன்பது பத்துக்கு பஸ் தானே, பஸ் ஸ்டாண்டு கிட்ட தானேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தேன். அப்போ சாகர் மெடிக்கல்ல தம்பிக்கு சோப்பு தீர்ந்து போச்சுன்னு வாங்க போயிட்டு இப்படி பஸ்ஸுக்கு பின்னாடி தான் வந்தேன். அங்கிட்டு இருந்து பின்னாடி வந்து ஓய் ஓய் வரையான்றான். அவன் சொல்லதான் செய்வான். அந்த மாதிரி பெண்களுக்கு சமுதாயத்துல பாதுகாப்பு இல்ல. எவ்வளவோ சட்ட திட்டங்கள் சட்ட திட்டங்கள் மாறணுங்க. இந்த மாதிரி பண்ணுனா உடனே அவனுக்கு வெளியில இருக்க மாதிரி தூக்கு தண்டனை அப்பயே சாகு. அதை பண்ணுனா உண்மையிலே கண்டிப்பா சொல்றேன், பெண்கள் எல்லாருமே முன்னேறி வந்துகிட்டே தான் இருக்காங்க. இந்த ஒரு பயம் தாங்க பெண்களை வெளியில வர விடாம பண்றதுக்கு முழு காரணமும். சமுதாயத்துல பெண்களை வெளியில வராம வர விடாம பயத்தை கொண்டு வர, மத்தபடி திறமை இல்லாம இல்ல, எல்லாத்துக்கும் எல்லா திறமையும் இருக்கு. கோலம் போடுவாங்க அழகா, அது திறமை. பேசுவாங்க அழகா, அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க, எல்லாமே திறமை தாங்க. ஒவ்வொரு திறமையும் பெண்கள்கிட்ட ஏகப்பட்ட திறமைகள் ஒளிஞ்சு கிடக்கு. இந்த சமுதாயம் வந்து நம்மளையா முன்னேற விடாம தடுத்துட்டு இருக்கு. நீங்க சொல்லி கொடுங்க. நம்ம வீட்டுல இருக்க பையனுக்கு, பையன் பொண்ணு பொண்ணு இல்ல பையனுக்கு சொல்லி கொடுங்க. இந்த மாதிரிலாம் வெளியில யாரு போனாலும் வம்பிழுக்காதீங்கடா, நீங்க கரெக்டா இருங்கடா, நம்மளும் சொல்லி தருவோம். நம்ம தான் சமுதாயம், கேடு கெட்ட சமுதாயம் பேசிக்கிட்டே இருக்கோம். அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. உங்களோட முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்க போய் போயிட்டே இருங்க.